Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா money saving challenge videos தான் பார்க்க போகிறோம். 1ஆம் தேதி எப்போவுமே நான் வந்து money saving challenge idea வந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். பட் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த வீக் எண்டில் தான் வந்து வீடியோ மேக் பண்ணுவேன். அந்த சமயத்தில் வந்து எனக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷனால் என்னால் பேசவே முடியல. இன்றைக்குமே உங்களோட வீடியோ பேசும்போது பார்த்திங்கன்னா குரல் வந்து அந்தளவுக்கு கிளியராக இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு இப்போ கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து நீங்கள் கேட்குற வீடியோஸை உடனே கொடுக்க முடியல அப்படின்னாலும் கொஞ்சம் லேட்டாக கண்டிப்பாக வந்து கொடுக்குறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இன்றைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிற உங்களை அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா money saving சேலஞ்சில் வாரம் ஒரு 5 நாட்கள் மட்டும் சேமித்து மாதத்தில் 2500 ரூபாய் எப்படி சேமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஏன் வந்து நான் 5 நாட்கள் எடுத்திருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து மார்ச் மாதத்தில் நம்மளுக்கு வந்து 31 நாட்கள் இருக்குது. இப்போ ஒவ்வொரு மாதமும் 30 நாள் 31 நாள் அப்படி வந்து எல்லா நாளும் சேமிக்கிறோம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் சிரமமான ஒன்றா இருக்கும். அதனால் ஆல்டர்னேட்டிவாக இப்போ ஒரு மாதம் 30 நாள் சேமிக்கிறோன்னா ஒரு மாதத்தில் 20 நாள் சேமிக்கலாம், ஒரு மாதத்தில் 15 நாள் சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதத்தில் வந்து வெறும் 20 நாட்கள் மட்டும் சேமிக்கலாம்னு பிளான் பண்ணியிருக்கேன். இந்த 2500 ரூபாய் எப்படி சேமிக்க போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய செலவுகளில் இருந்து தான் சேமிக்க போகிறேன். இதுலேயும் வந்து ஒரு 3 மெத்தட் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஒன்று ஒன்றா நம்ம வந்து இப்போ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கோலை வந்து கண்டிப்பாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிறது தான். அடுத்தது வந்து சேமிப்பு அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு முக்கியமான ஒரு விஷயம். அதையும் வந்து நம்ம அவசியம் பண்ணணும். ஒரு முறை நம்ம பண்ணி பழகிட்டோம்னா கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணுவோம். இதில் வந்து நான் வந்து தின சேமிப்பு, வார சேமிப்பு, மாத சேமிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 சேமிப்பு விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்தில் நான் 5 நாள் எடுத்திருக்கேன் இல்லைங்களா. அதாவது தின வருமானம் இருக்கவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாளைக்கு 60 ரூபா அப்படின்னு எடுத்து வச்சோன்னா 5 நாளைக்கு வாரத்தில் 300 ரூபா சேமிச்சிருவோம். பட் நான் எப்படி பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டே வந்து 40 ருபீஸ் சேமிக்கணும், செகண்ட் டே வந்து 50 ருபீஸு, தேர்ட் டே வந்து 60 ருபீஸு, ஃபோர்த் டே வந்து 70 ருபீஸு, எயித் டே வந்து சாரி ஃபிஃப்த் டே வந்து 80 ருபீஸு இப்படின்னு நான் பிளான் பண்ணியிருக்கிறேன். பட் வந்து நம்மளுக்கு டோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு 300 ரூபா ஏதோ ஒரு செலவுலேருந்து நம்ம செய்யக்கூடிய செலவுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த இடத்துல ஒரு 300 ரூபாயை சேமிக்க போகிறோம். இந்த மெத்தடு வந்து யாரெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுதோ அதை நான் வந்து பண்ணலாம். இதை வந்து நான் ஃபாலோ பண்ணலாம்னு நினைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3ஆம் தேதி ஃபஸ்ட்டு டே இல்லைங்களா, அந்த ஃபஸ்ட்டு டேயில் வந்து நான் 40 ரூபா பார்த்தீங்கன்னா நான் என்ன பண்ண போகிறேன், சேமிக்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம கையில் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டை அப்பப்போ நம்ம வந்து போட்டு வச்சோம் அப்படின்னாலுமே நம்மளுக்கு வந்து ஓரளவுக்கு ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா நம்மளால் மாதம் சேமிக்க முடியுது அப்படின்னா கூட அது ரொம்பவும் ஒரு நல்ல விஷயம் இல்லைங்களா. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுதான் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு தின சேமிப்பாக நான் பண்ணக்கூடிய சேமிப்பு. அடுத்தது வந்து இப்போ வந்து ஒரு வாரத்துக்கு நான் 300 ரூபா சேமிக்கிறேன் அப்படின்னா 4 வாரத்துக்கு 4 3 12 1200 ரூபா தின சேமிப்பில் நான் பண்ணிவிடுவேன். அடுத்தது வந்து வார சேமிப்பில் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு இதில் வந்து வெறும் 100 100 ரூபா வார வாரம் எடுத்து வச்சோன்னா 4 வாரத்துக்கு 400 ரூபா நம்மளுக்கு கிடச்சிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாத சேமிப்பு. இதில் வந்து நம்ம வந்து கிராசரி பல்காக வாங்குவோம், பால் வாங்குவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிலிண்டருக்கான அமௌண்ட்டு, அப்புறம் ட்ராவல், அதாவது ட்ராவல் அப்படிங்கிறது பெட்ரோல், இதுலேருந்து ஒரு 900 ரூபா மட்டும் நான் வந்து சேமிக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ இதெல்லாம் ஆட் பண்ணோம்னா எவ்வளோ அமௌண்ட் வருதுன்னு பாருங்கள். டெய்லி சேமிப்பில் 1200, வீக்லி சேமிப்பில் 400, மந்த்லி சேமிப்பில் 900. இப்போ டோட்டலாக மூணையும் கூட்டினோன்னா நம்மளுக்கு வந்து 2500 ரூவா எளிதாக கிடச்சிருது. இந்த அமௌண்ட் வந்து கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டு தான். பட் வந்து இதை ட்ரை பண்ணும் பொழுது நம்ம 2500 ரூவா முழுமையாக சேமிக்க முடியல அப்படின்னா கூட ஒரு 1500 ரூவா சேமிக்க முடியுது அப்படின்னா அதுதான் நம்மளுடைய சக்ஸஸ். அதே மாதிரி ஒவ்வொரு மாதமும் வந்து என்னுடைய money saving challenge வந்து கம்ப்ளீட் பண்ண உடனே நான் வந்து போஸ்ட் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸில் 7000 சேமித்தேன், 4000 சேமித்தேன், கோல்டு காயின் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பாசிட்டிவ் கமெண்ட் வந்து கொடுத்துட்டே இருக்கிறீங்க. என்னோட சேர்ந்து சேமிக்கக்கூடிய அனைத்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக இருக்கலாம், வியூவர்ஸாக இருக்கலாம், உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். முயற்சி அப்படிங்கிறது ஒன்று இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எல்லாராலையும் வெற்றி காண முடியும். அதனால் இது வரைக்கும் சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி சிம்பிளாக சேமிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு 2500 ரூபா நீங்கள் சேமிக்கிறீங்க அப்படின்னா இதை வந்து அப்படியே அடுத்த செலவில் நம்ம வந்து போட்டுறாமல் இதை வந்து பிரித்து இந்த மாதிரி ஒரு 5 விதமான சேமிப்புகள் பண்ணலாம். கோல்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து சேமிக்கலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா கோல்டோட ரேட்டு நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. அதனால் கோல்டில் வந்து ஒரு நகை சீட்டு வந்து ஒரு மாதம் போட்டுட்டோம்னா அடுத்தடுத்த மாதம் செலவுகளை குறைச்சி நம்ம வந்து நகை சீட்டு கட்டி வருஷம் வருஷம் நகை கொண்டு வந்துருவோம். அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சிக்கு நம்மளுக்கு ஃபண்டு தேவைப்படும் அப்படிங்கிறப்போ இதில் வந்து ஒரு 500 ரூபா மாதம் மாதம் போடுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து பெண் குழந்தைங்க இருக்காங்கன்னா செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தில் ஒரு 500 ரூபா போடுங்க. ஆண் குழந்தைகள் இருக்காங்கன்னா பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் ஒரு 500 ரூபா போடுங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்கன்னு என்னென்னா ஒரு ஆர்டி வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதாவது வீட்டுக்கான தேவைகள் வந்து இருக்குது, ஒரு மொபைல் வாங்கணும் அல்லது வந்து ஃப்ரிட்ஜ் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணும், இந்த மாதிரி இருக்கிற விஷயங்களுக்கு நீங்கள் ஆர்டியாக கூட போட்டு சேமிக்க ஆரம்பிக்கலாம். இந்த மாதிரி 5 விதமான சேமிப்புகள் கண்டிப்பாக பண்ணுங்கள். 1500 ரூபா இருந்தாலும் 5 விதமாக சேமிக்கலாம், 1000 ரூபா இருந்தாலும் பண்ணலாம். பட் இதில் வந்து நான் 2500 ரூபா சேமிக்கிறதுக்கான ஐடியா வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.